Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு எடுத்துக்காட்டு 6.9 பார்க்கலாம். Cosecant theta minus sin theta into secant theta minus cos theta into tan theta plus cot theta is equal to 1 என்பதை நிரூபிக்கவும். இதுவும் எல்லா சம் மாதிரி தான், சரிங்களா? ஃபஸ்ட்டு LHS அப்படின்னு எழுதி இடது பக்கத்தை எழுதிக்க போகிறோம். ஏன்னா இடது பக்கத்தை சுருக்கி வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய மதிப்பை கொண்டு வர போகிறோம். ஓகே, எழுதிக்கலாமா? Cosecant theta minus sin theta into secant theta minus cos theta. Okay, இடம் தேவையாது, கீழே எழுதிக்கிறேன். இன்டூ tan theta கூட்டல் cot theta. இடது பக்கத்தில் இருக்கிறதை நான் அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும்னா தந்திரிக கொஸ்டினை sin theta cos theta இந்த ரெண்டும் வார மாதிரி எழுதிக்க போகிறோம், சரிங்களா? இப்போ கொசிக்கன் டீட்டாவை எப்படி மாற்றலாம்னா 1 டிவைடட் பை sin theta அப்படின்னு மாற்றிக்கலாம். பார்த்தீங்களா? கொசிக்கன் டீட்டாவை sin theta வர மாதிரி நம்ம எழுதிட்டோம். இனி மைனஸ் sin theta அதை அப்படியே வச்சுக்கோங்க. இன்டூ நெக்ஸ்ட் பாருங்க, சீக்கன் டீட்டாவை எப்படி மாற்றலாம்னா 1 டிவைடட் பை காஸ் டீட்டான்னு மாற்றிக்கலாம். பார்த்தீங்களா? காஸ் டீட்டா வர மாதிரி எழுதிட்டோம். இனி மைனஸ் அந்த காஸ் டீட்டாவை அப்படியே எழுதிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு tan டீட்டாவை எப்படி எழுதிக்கலாம்னா sin theta divided by cos டீட்டான்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? இங்கே sin theta வந்திருக்கு, காஸ் டீட்டாவும் வந்திருக்கு. நெக்ஸ்ட் கூட்டல் காட் டீட்டாவை எப்படி மாற்றலாம்னா காட் டீட்டா tan டீட்டாவோட தலைகீழி. அப்போ tan டீட்டாவில் நீங்கள் என்ன எழுதிருக்கிறீங்களோ அதை தலைகீழ எழுதிட்டாலே போதும். அப்போ கீழே இருக்கக்கூடிய காஸ் டீட்டாவை மேலே எழுதிருங்க, மேலே இருக்கக்கூடிய சைன் டீட்டாவை கீழே எழுதிருங்க. புரியுதுல உங்களுக்கு? ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் sin theta sin theta இதை ரெண்டையும் பெருக்க போகிறோம். ஃபஸ்ட்டு 1 மைனஸ் அதை அப்படியே எழுதிருங்க. Sin theta into sin theta sin square theta. அதாவது பெருக்கும்போது ரெண்டு வாட்டி இருந்துன்னா அதை ஒரு வாட்டி எழுதிட்டு அதோட அடுக்கில் ரெண்டுன்னு எழுதிக்கணும். இனி ஹோல் டிவைடட் பை டிவைடருக்கு கீழே சைன் டீட்டா மட்டும் இருக்குது, அதை அப்படியே எழுதிருங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் இங்கேயும் அதே மாதிரி தான், இதையும் இதையும் பெருக்கணும், சரிங்களா? அப்போ 1 minus cos theta into cos theta cos square theta, டிவைடருக்கு கீழே காஸ் டீட்டா மட்டும்தான் இருக்குது, அதை அப்படியே எழுதிருங்க. ஓகே, இனிமே இங்கே பாருங்க, இங்கே டிவைடருக்கு கீழே இருக்கக்கூடிய ரெண்டுமே வேற வேறையா இருக்குது. அப்போ நம்ம குறுக்கு பெருக்கல் பெருக்கணும். அப்போ sin theta into sin theta sin square theta, அப்புறம் கூட்டல், இனி இதை பெருக்குங்க, cos theta into cos theta cos square theta divided by, இனிமேல் கீழே இருக்கக்கூடிய ரெண்டையும் பெருக்கணும், ரெண்டுமே வேற வேற. அப்போ அப்படியே எழுதிடலாம். ஃபர்ஸ்ட் காஸ் டீட்டா எழுதிக்கோங்க, அப்புறம் இந்த சைன் டீட்டா, சரிங்களா? ஓகே, இனிமேல் நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் நம்மளுக்கு நல்லாவே தெரியும் 1 மைனஸ் சைன் ஸ்கொயர் டீட்டாவோட மதிப்பு என்னது? Cos square theta divided by sin டீட்டாவை அப்படியே எழுதிருங்க. Okay, next into 1 minus cos square டீட்டாவை எப்படி எழுதலாம்னா சைன் ஸ்கொயர் டீட்டான்னு எழுதிக்கலாம், டிவைடட் பை காஸ் ஸ்கொயர் டீட்டா. இந்த ரெண்டு ஃபார்முலாவும் நம்மளுக்கு அடிக்கடி யூஸ் ஆகும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 1 மைனஸ் சைன் ஸ்கொயர் டீட்டாவோட மதிப்பு காஸ் ஸ்கொயர் டீட்டா. இதே இது சைன் ஸ்கொயர் டீட்டாக்கு பதில் இங்கே காஸ் ஸ்கொயர் டீட்டான்னு இருந்துன்னா நீங்கள் என்ன எழுதணும்? Sine square theta. புரியுதுல? 1 மைனஸ் சைன் ஸ்கொயர் டீட்டாவோட மதிப்பு காஸ் ஸ்கொயர் டீட்டா. இனி 1 மைனஸ் காஸ் ஸ்கொயர் டீட்டாவோட மதிப்பு சைன் ஸ்கொயர் டீட்டா, சரிங்களா? நெக்ஸ்ட்டு Sine square theta plus cos square டீட்டாவோட மதிப்பு என்னது? 1. அப்போ இதுக்கு பதில் நான் 1ன்னு எழுதிக்கலாம். 1 டிவைடட் பை கீழே என்னது இருக்கோ அதை அப்படியே எழுதிருங்க, cos theta into sine theta. Okay, next இனி நீங்கள் இதை டைரெக்டாகவும் கேன்சல் பண்ணிக்கலாம், இல்லாட்டா இன்னொரு ஸ்டெப் கூட எழுதிக்கோங்க. இப்போ பாருங்க, காஸ் ஸ்கொயர் டீட்டா அடுக்கில் 2 இருந்துன்னா இதை 2 வாட்டி எழுதிக்கணும். அப்போ cos theta into cos theta divided by கீழே இருக்கக்கூடிய சைன் டீட்டாவை அப்படியே எழுதிருங்க. ஓகே, நெக்ஸ்ட் பெருக்கல், இங்கே சைன் ஸ்கொயர் டீட்டா அடுக்கில் 2 இருக்குது, அப்போ 2 வாட்டி எழுதிருங்க, sine theta into sine theta. Okay, இனிமேல் டிவைடருக்கு கீழே காஸ் டீட்டா இருக்குது, சரிங்களா? இன்டூ இதை அப்படியே எழுதிருங்க, 1 divided by cos theta into sine theta. ஏன்னா நம்ம கேன்சல் பண்ண போகிறோம். இப்படி எழுதுனா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்க, இங்கே காஸ் டீட்டா, இங்கே காஸ் டீட்டா, இடையில பெருக்கல் இருக்கனால டேரெக்டாக கேன்சல் பண்ணிக்கலாம். இனிமேல் இங்கே காஸ் டீட்டா, இங்கே ஒரு காஸ் டீட்டா, இனி இங்கே ஒரு சைன் டீட்டா, இங்கேயும் சைன் டீட்டா, இங்கேயும் சைன் டீட்டா, இங்கேயும் சைன் டீட்டா, மொத்தமாக கேன்சல் ஆயிரும். சரிங்களா? இந்த மாதிரி தான் கேன்சல் பண்ணிக்கணும். இங்கே நீங்கள் டேரெக்டாகவே கேன்சல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்னும் புரியதுக்காக தான் நான் இப்படி தனித்தனியாக எழுதிக்கிட்டேன். ஓகே, இப்போ பாருங்க, பேலன்ஸ் என்னது இருக்கும்? 1 மட்டும் தான் இருக்கும். இதுதான் நம்மளோட RHS. பாருங்க, கரெக்டாக நம்ம RHS கரெக்டாக கொண்டு வந்துட்டோம். அப்போ ஃபைனலாக என்ன எழுதிக்கணும்னா, therefore LHS equal to RHS என்பது நிரூபிக்கப்பட்டதுன்னு எழுதிக்கணும். இது கண்டிப்பாக நீங்கள் எழுதிதான் ஆகணும். சரிங்களா? நிரூபிக்கப்பட்டது. ஓகே, இவ்வளோ தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.